ஓம் சரவணபவ. முன்வினை பயன் நீங்கி பேரின்ப வாழ்வு பெற பாட வேண்டிய திருப்புகழ் பாடல். என் பந்த வினைத்தொடர் போக்கி விஷயமாகி இன்பந்தனையுற்று மகாபிரியம் அதுவாகி அன்புந்திய பொற்கினி பாற்கடல் அமுதான அந்தந்தனில் இச்சைகொள் ஆர்ப்பதம் அருள்வாயே. முன் புந்தி நினைத்து உருவால் சிறு வடிவாகி முன் திந்தி என பரதாத்துடன் நடமாடி தம் பந்தம் அறத்தவர் நோற்பவர் குறைதீர சம்பந்தன் என தமிழ் தேக்கிய பெருமாளே. திரும்ப ஒரு தடவை படிப்போம். என் பந்த வினைத்தொடர் போக்கி விஷயமாகி இன்பந்தனையுற்று மகாபிரியம் அதுவாகி அன்புந்திய பொற்கினி பாற்கடல் அமுதான அந்தந்தனில் இச்சைக்குள் ஆர்ப்பதம் அருள்வாயே. முன் புந்தி நினைத்து உருவால் சிறு வடிவாகி முன் திந்தி என பரதாத்துடன் நடமாடி தம் பந்தம் மறத்தவர் நோற்பவர் குறைதீர சம்பந்தன் என தமிழ் தேக்கிய பெருமாளே. இந்த அற்புதமான திருப்புகழை படித்து முருகனை வேண்டி முன்வினை பயன் நீங்கி அனைவரும் பேரின்ப வாழ்வு பெற வேண்டும்.